அரை மணி நேரத்துல நின்றுடும்.
ஆ?
அரை மணி நேரம் நிக்கிற மாதிரி தெரியல.
ஆ, இது பேர் இன்னைக்கு முடியும். அரை மணி நேரம் இல்ல, மழையிலேயே போயிட்டு மழையிலேயே வர போறோம், அது மட்டும் தெரியுது.
சும்மா எட்டி
ருத்ரா ஹாய் சொல்லு. ஹாய்.
ஹாய் மட்டும் சொல்லு, போயிடாத.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. ஆ. செம்ம மழை அடிச்சு ஊத்துது.
எல்லாம் நேரம்.
உன் மாமா நான் சொன்னா கேட்கல, மழை பெய்யும்னு.
யாரு?
அதெல்லாம் வர நீதா.
உங்க பையன் கிட்ட நான் என்ன சொன்னேன்னு கேளுங்க.
என்ன சொன்னா?
நாங்க என்னடா பேசணும் வீட்டுல அங்க கடையாண்ட?
மறந்துட்டேன்.
மறந்துட்டான்.
மறந்துதான் மறந்து.
நான் காலையிலே கிளம்புனேன் சொன்னியா தானே?
காலைல கிளம்பிட்டு சொன்னோம். வேற பார்க் பாத்தியா? போயிடுச்சு.
மழையில அதுக்கு ஒண்ணும் தெரியல.
ஓடி போச்சு. போயிடுச்சுடா. ஓடி போச்சு. ஏய், கம்முனு.
எல்லாருமே அசால்ட்
செம்ம மழைடா. பில்டிங் வந்து
இண்டிகேட்டர் தெரியுது. எல்லா வண்டியும் பின்னாடி அது கார்.
சார்ஜ் வர போடல ஃபோன்.
கேளம்பாக்கம். கேளம்பாக்கம். கேளம்பாக்கத்துல வேணா ரைட் லெஃப்ட் எடுத்து போனா
ஒண்ணுமே தெரியல, பில்டிங்கே தெரியல பாரு.
ரோடே தெரியலன்றாங்க, பில்டிங் தெரியல.
ரோடும் தெரியல. செம்ம மழை அடிச்சு ஊத்துது அப்பா. தண்ணியை பாரு, எவ்வளோ தண்ணி வேற இந்த பக்கம்லாம்.
அதை காட்டுது.
இங்க எப்பவுமே இருக்குது தான்.
ஆ.
பல்லூர்.
ஐயோ, ஒண்ணுமே தெரியலண்ணா.
தங்கமாலு.
இவ்வளோ பெரிய பில்டிங் ஒன்று தெரியுது, அப்படியே சும்மா நிழல் மாதிரி தெரியுது.
இந்த ரோட்ல வந்து அப்படியே கீழே போனோம்னா இந்த ஆட்டோ தாண்டினா ஈஸியாக இருக்கும். கோவளத்தில் ஜாயிண்ட் ஆகும். பீச் வரமே போகலாம்.
என்ன இந்த பக்கம்?
ஆ?
ஏய், அமைதியா உட்காருங்க.
ரோடே தெரியல சுத்தமா.
என்ன ருத்ரா அது? தண்ணி.
தெரியலையே.
பாரு. ஆ? ஆமா ஆமா ஆமா.
இங்க இருந்து பாண்டிச்சேரிக்கு 118 கிலோமீட்டர்.
இந்த மலையில பாண்டிச்சேரி
118 கிலோமீட்டர் இருக்குன்ற இங்க இருந்து.
120 வருது.
இங்க இருந்தே அப்படின்னா கணக்கு பார்த்துக்கோ.
ஏய், அவங்க மேல விழக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
பீரை போட்டுற போறடா.
மழை பெஞ்சுன்னு
மழை வர பெய்து விளையாடிட்டு இருக்கிறீங்க.
அவங்க வண்டியே ஓட்ட முடியாது.
இந்த ரோட்ல ஒரு பிரிட்ஜ் வரும்.
ஏற்கனவே
பிரிட்ஜுக்கு அப்படியே லெஃப்ட்ல கீழே இறங்கிடும்.
இல்லையா? நீ அமைதியா உட்காரு, அங்கிள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
இறங்கணும்னா ஆற்றை தாண்டி போய் போகணும்.
மழையில
ரோடே ஆனா சுத்தமா தெரியல பாரேன். ஒரு வண்டி கூட
அது நேராக போனால் டிராஃபிக்காக இருக்குன்னு சொல்லிட்டு இது அவுட்டர் சுற்றிட்டு வரும்.
அப்படியே வெளிச்சம் ஆயிட்டே வருது பாரு மழை.
நின்னே போச்சு மழை உடனே.
அது வரைக்கும் தான் மழை போல.
அது தெரியுதா?
அந்த அளவுக்கு
அங்கெல்லாம் பெய்யுது பாரு.
அதான் அது வரைக்கும் தான் மழை.
அப்படியே வெளிச்சம் வந்துச்சு.
பெய்யுது மழை, ஸ்லோவா போ.
கம்மி, அங்கே பெஞ்சதை விட கம்மி.
அங்க அடிச்சு ஊத்துச்சு அப்படியே, ஒண்ணுமே தெரியல ரோடே.
இங்க ரோடு தெரியுது இப்போ.
ஆ ஐயோ அப்பா, கார்ல இருக்கிறது தண்ணி அடிக்குது.
என்னாச்சு?
சாமியா.
அது பேர் லேனி பீச்சு
நீ மட்டும் கிளாஸ் உட்காந்து உன் மூஞ்சி
தெரியுதா?
மூஞ்சில வச்சிருப்பாங்க.
ருத்ரா, அங்க பாரு பீச்சு.
ரோட்ல அவ்வளவு தண்ணி நிக்குது.
எலிக்குட்டி
ஆளாளுக்கு வண்டியில கிளம்பி தான் என்ன இருக்கும்.
மூஞ்சூரு.
வண்டி
ஆ
வண்டி பைக்ல கிளம்பி
வண்டியில
பைக்கில் வந்திருந்தனா எனக்கு தெரிஞ்சிருக்கும் கதை.
போயே இருக்க முடியாது. திரும்ப அப்படியே ரிட்டர்ன் வீட்டுக்கு போயிருப்போம். அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒண்ணும் இல்ல.
ஒரு தூரம் வந்து திரும்பி ரிட்டர்ன் போய்
திரும்ப போயிருக்க கூட முடியாது.
நின்னுட்டு இருக்க வேண்டியதா ரோட்ல, நடு ரோட்ல நிக்க வேண்டியதா.
அன்னைக்கு நான் நைட்ல நின்னுமே மேல் இது கோயிலுக்கு போயிட்டு வராட்டி. ஆ அம்மா என்னம்மா இவ்வளோ நேரம் நல்லா தானே விளையாடிட்டு இருந்த தம்பி கூட.
பாப்பா எங்க பாரு. டாடி வீடு பாரு. டாடி வீடு
தம்பியோ
டாடி வீடு பாரு.
தம்பி
என்னையா
என்னயா பாருங்க,
தண்ணி டாடி. என்னையா
வண்டி அந்த வேகத்துல போற மாதிரி 80ல போற மாதிரி தெரியல வண்டி.
எங்க போறீங்க?
யாருனாலும்
தம்பி
வேகமா தெரியாதா?
வருதுல ரெண்டு லைன்
எங்க போறீங்க?
ஆ.
பீச்சுக்கு போறீங்களா?
சைடில் சைடில்
இந்த மழையில பீச்சுக்கு போகணுமா?
நேராக போனால் திருப்பூர் போயிடும்.
எந்த பீச்சுக்கு போறீங்க?
ரொம்ப வருஷமா கட்டினா நான் இப்போ இந்த ரோட எனக்கு தெரிஞ்ச 4-5 வருஷமா கட்டிட்டு இருந்தேன் இதை. இந்த ரோடை ரெடி பண்ணுறது இப்போ ஒரு 6-7 மாதம் முன்னாடி தான் திறந்தாங்க.
ரைட்டா?
ஆ மறுபடியும் ஓஎம்ஆர் தான் போவீங்க.
லெஃப்ட்
லெஃப்டா?
லெஃப்ட்டு ரைட் எடுத்தோம்னா மறுபடியும் அதே ரோடு தான். எங்கே போகணுமோ அங்கே தான் போவோம்.
இந்த மரமா அது? இந்த மரம் தான்.
இங்கே தான் கூழ் குடிச்சது.
நாங்க ஒரு வாட்டி கூழ் மரம் இருக்குல்ல,
மண்ணு அங்க பாரு மண்ணு.
ஐயா அது பழைய ரூட்டை காட்டுது. நம்ம இப்போ போகும்போது ஈஸியாக அது ஓஎம்ஆர் ரோடு காட்டுது.
அங்க கூழ் குடிச்சிட்டு எங்க போனதுக்கு கல்யாணம் நடக்க இதுக்கு வந்தோம்.
இப்போதான் கண்ணு ரூட்டு மாறி
போனோம்.
எந்த பக்கம் வச்சாலும்
வீடெல்லாம் போட்டு வச்சிருக்கான். ஆக்சிடென்ட் அதிகமாக நடக்குது போல.
டேர்னிங்ல வருதுல்ல, தண்ணியா இருக்கு. அதான் கொக்கு
இது கொக்குல
இந்த மாதிரி லேனி
பாரு, கொக்கு பாரு.
மரம் செம்மையா இருக்கு பாரு.
கொக்கு மீன் பிடிக்குது பாரு, பறக்குது பாரு.
அந்த தண்ணியில மழை தெரியுது பாரு.
பார்த்தா தெரியும்.
அங்க மழை பெய்யுது, அந்த சைடு பெய்யுது.
அதிகமா அந்த சைடு இல்ல
எவ்வளவு தண்ணி பாரு.
கொஞ்சம் கண்ணாடி திறங்க ஒரு நிமிஷம்.
ஐயா
வேணாம் வேணாம், மழை பெஞ்சுட்டு இருக்கு. மழை இல்லைன்னா பரவாயில்ல.
சும்மா திறங்க திறங்க, நான் மூடிக்கிறேன்.
சார்ல அடிக்குது பாரு.
மழை பெய்யுதுன்னா பரவாயில்ல.
சரியான மழை. அந்த பக்கம் தான் நல்லா பெய்யுது.
டாடி, அத பாரு கொக்கு.
தெரியுதா?
பாரு கொக்கு.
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 இருக்கிறாங்களா இல்லையா இன்னைக்கு என்ன?
ஜாலியா இருக்கு.
ஆ?
ரெண்டு பேருக்கு தான் ஜாலியா இருக்குது.
நம்ம ஒரு கார் வாங்கி விட்டு ஓட்டலாம்னா?
தாயா, நம்ம காடுல போலாம்.
ஆ.
அந்த பூனை காடு வந்துட்டு நம்ம காடெல்லாம் போலாம். ஓகே.
ஆ ஓகே.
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 என்ன சொன்னேன்னு புரியல. ஆனா கார்ல போலாம் ஓகேன்றது மட்டும் புரிஞ்சிச்சு.
நம்ம கார்ல போலாம். ஓகே.
அதுதான்.
ஏய், எச்செல்லாம் வைக்காதடா.
ஏய் டேய், தப்பா
ஏய்.
கம்முனு இருமா, தம்பி முத்தம் தான் கொடுக்குறேன்.
ஆஹா, எச்ச வைக்கிறான்.
அவன் இன்னும் வைக்கல.
உன் கையில வேணா குடுக்க சொல்லு. டாடி கையில எச்சு.
ஏய், தப்பா அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
முத்தா தான் கொடுக்குறான். முத்தா தான் கொடுத்தான் தம்பி.
அவன் உம்மா தான் கொடுப்பான், அந்த மாதிரி கொடுப்பான்.
இங்கேருந்து 20 கிலோமீட்டர் மாவு.
எவ்வளோ?
வண்டி தண்ணி
ஏய் சூப்பரா இருக்குல்ல?
எவ்வளவு தூரம் இருக்கு பாரு.
கோவளம் வந்தாச்சு.
கோவளம் பீச்.
இன்னும் ஒரு கிலோமீட்டர் உள்ள போகணும்டா.
பீச் ஆனா அது நல்லா இருக்குது.
ஆப்போசிட் ரோட்ல போகணும்.
ஏ தண்ணி. எவ்வளவு தண்ணி பாரு, கொக்கு பறக்குது பாரு.
கத்தக்கூடாது.
அவனை கண்டுக்காதே.
பொறுமையா பேசு, கத்தாத.
அண்ணா, இதுலண்ணா இதோ ஒரு குதிரை பாரு, குதிரை.
வணக்கம் சொல்றேன்.
எஸ்
அந்த பக்கம் போனா கோவளம் வரும்ல, அப்படி போயிருக்காங்க.
எஸ்.
இந்த மழையில போய் பீச்ல போய் ஆட்டம் போட போறீங்க.
இல்லையா?
அவன் காலை மிதிக்கிறான்டி.
நீங்க வந்து அம்மா கிட்ட, தேவ இங்க வா, அம்மா இங்க.